நண்பர்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இதுவரை நண்பர்களே என்று தான் கூறினேன். இப்பொழுது சகோதரிகளையும் இணைத்து கூறியிருக்கிறேன். பொதுவாக நண்பர்களே என்றால் இருபாலையும் குறிக்கும் என்று நான் எண்ணினேன். இப்பொழுது நாம் ஒரு நல்ல மிக எளிதான ஒரு ஆசனத்தை செல்ல செய்யப் போகிறோம். அது அர்த்த சலபாசனம். சலபாசனம் என்றால் வெட்டுக்கிளி என்று பெயர். அந்த வெட்டுக்கிளி என்ற ஆசனத்தை முழுவதுமாக செய்யவில்லை. இதை முதலில் செய்து கொண்டு அந்த முழுவதுமாக செய்யக்கூடிய ஆசனத்தை செய்யலாம். அது சலபாசனம். இது அர்த்த சலபாசனம். அதனுடைய பாதி பகுதி தான் இது, வேறொன்றுமில்லை. நாம் குப்புறப்படுத்துக்கொண்டு மெதுவாக உள் சுவாசத்தை இழுத்து மெதுவாக விட்டு நாம் சுவாசத்தை ஒழுங்கு செய்ய வேண்டும். அதன் பின்பு நமது தலையை மெதுவாக தூக்கி ஒரு காலை ஒரு காலை தூக்கி மெதுவாக தூக்க வேண்டும். முடிந்த அளவு இரண்டு கைகளையும் தொடையின் பக்கம் வைத்திருக்க வேண்டும். அதை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? மெதுவாக மூச்சை இழுத்து மெதுவாக விட வேண்டும். எவ்வளவு நேரம்? பத்து முதல் இருபது வினாடி செய்யலாம். அதாவது இதனால் என்ன பலன் என்றால் முழு பலன் நமது உயிரை காக்கக்கூடிய இதயம் அது ஒழுங்காக இயங்கும். அதில் குறைபாடுகள் இருந்தால் சரியாகும். அந்த இதயம் ஒரு வினாடிக்கு எத்தனை அடி குடிக்கிறது என்று கூட அது ஒரு அளவு இருக்கிறது. ஒரு நாளைக்கு முழு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ஓராயிரம் முறை அந்த இதயம் அது வேலை செய்ய வேண்டும். அந்த வேலை செய்யக்கூடியது லேப்டாப் என்ற ஒரு வா ஓசையின் காரணமாக அது செய்யும். இரத்தத்தை வெளியேற்றுவது, இரத்தத்தை உள்ளே கொண்டு வருவது, இந்த இதனை செய்வதன் காரணமாக நமது இதயம் வலிமை பெறுகிறது, வயிற்று பகுதியும் பலம் பெறுகிறது. அதே போல் ஜீரண உறுப்புகள் வேலை செய்கிறது. அது இரண்டு பால இரண்டு பாலரும் பெண்களும் ஆண்களும் செய்யலாம். இதை செய்வதற்கு பெண்களுக்கு கருவுற்றால் ஒரு சில மா நாட்கள் செய்யலாம். ஒரு இருபது நாள் பத்து நாள் செய்துவிட்டு மீண்டும் செய்யக்கூடாது. அதே போல் பிரசவம் ஆகும் வரை செய்ய வேண்டாம். இதனால் முழு பலனும் அடைவோம். மிக பெரும் பாக்கியமுடைய இது இது இந்த பலன் நாம் அடைகிறோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.